அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக இடையேயான கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அதிமுக நிர்வாகிகள். தற்போது இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகி பெரும் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் கிளப்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக இடையேயான கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அதிமுக நிர்வாகிகள். அதிமுகவின் அடுத்தடுத்த ஆலோசனை கூட்டங்களில் கூட்டணி குறித்தும் குறிப்பாக விஜய் குறித்து மூத்த நிர்வாகிகள் யாரும் பேச வேண்டாம், அப்படியே பேசினாலும் அது சாதகமாகத்தான் பேச வேண்டும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி. எதிர்பார்த்ததை விட கோலாகலமாக நடைபெற்றிருக்கிறது நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சி. தமிழகம் முழுவதிலையும் இருந்த ஏராளமான நிர்வாகிகளோடு விஜய், வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர், கட்சியின் முக்கிய முகங்களான புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, CTR Nirmalkumar, Rajmohan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருக்காங்க. வழக்கம் போல அனைத்து தொலைக்காட்சிகள்லையும் விஜயின் பேச்சை நேரடி ஒளிபரப்பு செய்திருக்காங்க. ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள்லையும் விஜய் குறித்த பேச்சு தான் தொடர்ந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அடுத்தடுத்து பாஜக, திமுக உள்ளிட்ட கட்சிகள் விஜயை விமர்சிக்க தொடங்கியும் இருக்காங்க. அதிமுக, தவெக. ஆனால் அதிமுகவோ அமைதி காத்து வந்துட்டுருக்கு. என்ன நடந்தது அப்படின்னு சில அதிமுக தலைமையக முக்கிய நிர்வாகிகளிடம் விசாரித்த போது ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. அதாவது எந்த காரணத்தை கொண்டும் 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து பொது வெளியில முன்னாள் அமைச்சர்களோ மாவட்ட செயலாளர்களோ பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். குறிப்பாக விஜய் குறித்து தமிழக வெற்றிக் கழகம் குறித்தோ எந்த காரணத்தை கொண்டும் பொது வெளியில பேசக்கூடாது என எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடத்தப்பட்ட தேர்தல் பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் ஆகியவற்றிலையும் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் இதனை அழுத்தி கூறியிருக்கிறாராம். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகமே திரும்பி பார்க்கும் கூட்டணி அமையும் என எடப்பாடி பழனிசாமி பேசி வருகிறார்.
கூட்டணிக்கு தயார் என விஜயும் பச்சை கொடி காட்டியிருக்கார். பாஜகவும் திமுகவும் தான் கொள்கை எதிரிகள் என விஜய் வெளிப்படையாக மாநாட்டிலேயே அறிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் தற்போது பல அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் விஜயை வெகுவாக புகழ்ந்து பேசி வந்துட்டுருக்காங்க. இதனால் நிச்சயம் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி அமைக்கும். இன்னும் சில மாதங்களில் கூட்டணி பேரமும் தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. துணை முதலமைச்சர் பதவி 3ல் 1 பங்கு சீட்டு அப்படின்னு விஜய் கேட்கிறார் என ஏற்கனவே தகவல் உலா வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் சில மாதங்களில் அதிமுக தவெக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் ஆய்வு நடத்தி சில அறிவுரைகளை விஜய் தரப்புக்கு வழங்கியும் இருக்கார். தமிழகத்தின் பிரதான எதிர்கட்சியும் பலமான வாக்கு வங்கியை வைத்திருக்கும் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தா விஜய்க்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதனால விஜய் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியதாக கூறப்படுது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில தான் கூட்டணி என விஜய் கூறியிருந்த நிலையில அதிமுக தலைமையை ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற கேள்வியும் தற்போது எழுந்து வருது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய கூட்டணிக்கு வந்தால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு அதிமுக கூட்டணி கட்சி தலைவர் தற்போது ஒரு கணிப்பையும் வெளியிட்டிருக்காராம். அதாவது கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த நீலாம்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் தமிழ் மாநில முஸ்லீம் லீக் அமைப்பின் நிறுவன தலைவர் ஷேக் சாதவ் செய்தியாளர்களுக்கு ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, திமுக ஆட்சியில் பால் விலை, மின் கட்டணம், சொத்து வரி அப்படின்னா அத்தியாவசிய சேவைகள் அனைத்துக்குமே கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதனால் சாமானிய மக்கள் நாள்தோறும் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வந்துட்டுருக்காங்க. வழக்கமாக திமுக ஆட்சி காலகட்டங்களை இஸ்லாமிய மக்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கும் போக்கு இருந்து வந்துட்டுருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்தை நோக்கி மக்கள் நகர தொடங்கி இருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறுவதற்காக இஸ்லாமிய மக்களை சந்தித்து ஆதரவு கேட்க கோவையில் இருந்து பயணத்தை துவங்கியிருக்கேன். கோவையில் சுமார் 30க்கும் மேற்பட்ட ஜமாத்துகளை சந்தித்து பேசியிருக்கோம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் இஸ்லாமிய மக்கள் தவறு செய்துவிட்டதை உணர்ந்திருக்காங்க. பாஜகவும் திமுகவும் மறைமுகமாக ஒரே அணியில இருந்து செயல்படுவதை புரிந்து கொண்டிருக்காங்க. அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்கவுள்ளதாக தெரிவித்திருக்காங்க. ஒரு சில இஸ்லாமிய அரசியல் இயக்கங்கள் தங்களது சுயநலத்திற்காக திமுக கூட்டணியில இடம்பெற்றிருக்கு. திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல திமுக மற்றும் பாஜக இணைந்தே மத பிரச்சனையை உருவாக்க முயற்சிக்கிறாங்க. ஒற்றுமையாக வாழும் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்த முயற்சியும் செய்கிறாங்க. பாஜக இந்துக்களின் வாக்குகளை ஒன்றிணைப்பதற்காகவும் திமுக சிறுபான்மையினரின் வாக்குகளை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்துறாங்க. திருப்பரங்குன்றம் மலை அனைத்தும் சமூக மக்களுக்கானது. தமிழகத்தில் மத கலவரங்களை திணித்துவிட முடியாது. திமுக கூட்டணி கட்சிகள் தற்போது அரசை நோக்கி கேள்வி எழுப்பி வராங்க. தேர்தலுக்கு 3 மாதங்கள் இருக்கும்போதுதான் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் துவங்கும். அதனை இப்போது இருந்தே விவாதிக்க தேவையில்லை. கூட்டணிகளில் பொறுத்த வரைக்கும் கட்டாயம் மாற்றங்கள் இருக்கும். நடிகர் விஜயகாந்த் இருந்ததை போன்று மக்கள் செல்வாக்கு விஜய்க்கு இருப்பதாக தெரியல. விஜய் தனித்து நின்றாலும் அதிமுகவின் வெற்றி எதிர்க்க முடியாது. அவர் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணைந்து கொண்டால் கணிசமான இடங்களை வெல்ல முடியும் அப்படின்னு அவர் தெரிவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியிருக்கக்கூடிய விஜய் முழுநேர அரசியல்வாதியாகவே மாறியிருக்காரு. நேற்று கூட அந்த கட்சியினுடைய 2ஆம் ஆண்டு தொடக்க விழா நடந்திருக்கு. இதில் 20 நிமிடங்கள் வரைக்கும் பேசிய விஜய் வழக்கம் போல் திமுகவையும் பாஜகவையும் தாக்கி பேசியிருந்தார். அவரது பேச்சுக்கு வரவேற்பும் கிண்டலும் ஒன்று சேர கிடைத்திருக்கு. இந்த சூழல்ல பிரபல பத்திரிகையாளரான அந்தணன் விஜயினுடைய பேச்சு குறித்து தனது கருத்தை பதிவு செய்திருக்காரு. விஜய் அரசியலுக்கு வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டதை போல் அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியை தொடங்கியிருக்கும் அவர் இன்னும் ஒரு படத்தில் மட்டுமே நடிக்கப் போகிறார். அந்த படத்திற்கு ஜனநாயகன் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கு. ஹெச் வினோத் இயக்கி வரும் அந்த படத்தின் ஷூட்டிங் விரைவில் முடிவடைய போகுது. இதற்கு பிறகு விஜயை பெரிய திரையில காண முடியாது. அரசியல் மேடைகளில் பார்க்கலாம். ஒரு பக்கம் தனது கடைசி பட ஷூட்டிங், மறுபக்கம் அரசியல் மீட்டிங் அப்படின்னு பிஸியாக இருக்காரு. முதல்ல மாநில மாநாடு, அடுத்ததாக புத்தக வெளியீட்டு விழா மற்றும் பரந்தூர் பயணம் அப்படின்னு அரசியல் களத்துல பம்பரமாக சுழல ஆரம்பித்திருக்காரு. மாநாடு முதல் பரந்தூர் பயணங்கள் வரை திமுகவை ஓப்பனாகவே விமர்சனம் செய்யக்கூடிய விஜய் பாஜகவையும் எதிர்த்து வருகிறார். ஆனா திமுகவை எதிர்க்கிறதுல இருக்கக்கூடிய அவரது காத்திரம் பாஜகவிடம் இல்லை என்கிற பேச்சும் பலமாகவே எழ ஆரம்பித்திருக்கு. சூழல் எப்படி இருக்க தமிழக வெற்றி கழகம் தொடங்கி 2வது ஆண்டு தொடக்க விழா செங்கல்பட்டுல நடந்திருக்கு. இதுல விஜய், பிரசாந்த் கிஷோர், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோரும் கட்சியின் தொண்டர்களும் கலந்து கொண்டாங்க. விழா தொடங்குவதற்கு முன்னர் மும்மொழி கொள்கைக்கு எதிராக கையெழுத்து போட்டார் விஜய். அவரை தொடர்ந்து ஆனந்த், ஆதவ் உள்ளிட்டோரும் தங்களது கையெழுத்தை போட்டிருக்காங்க. விழாவில் பேசிய விஜய், நிதி கொடுக்க வேண்டியது ஒன்றிய அரசின் கடமை, பெற வேண்டியது இவர்களின் உரிமை. ஆனா அதை செய்யாம 2 பேரும் ட்விட்டர்ல ஹேஷ்டேக் போட்டு விளையாடி கொண்டிருக்காங்க. இடையில நம்ம பசங்க சென்று TVK for TN என்று ஹேஷ்டேக் போட்டு சம்பவம் செய்துவிட்டு வந்திருக்காங்க. முன்பெல்லாம் பண்ணையாளர்கள் பதவியில் இருந்தாங்க, தற்போது பதவியில் இருக்கிறவங்க பண்ணையார் ஆகி விடுகிறாங்க என பல விஷயங்களை 20 நிமிடங்கள் பேசினார். வழக்கம் போல் இந்த பேச்சிலும் திமுகவையே அவர் மறைமுகமாக விமர்சனமும் செய்தார் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பேச்சுக்கு ஒன்று சேர ஆதரவும் கிண்டலும் எழ ஆரம்பிச்சிருக்கு. திமுகவினரும் பாஜகவினரும் ஹேஷ்டேக் போட்டு விளையாடுறாங்க அப்படின்னு விஜய் கூறுகிறார். அதே விஜய் தான் தன்னுடைய கட்சி தொண்டர்களும் ஹேஷ்டேக் போட்டு விட்டார்கள் என்று சொல்கிறார். இதிலேயே இவ்வளவு முரண் இருக்கிறதே, யார் அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பது? முக்கியமாக பனையூரை விட்டு வெளியே வராதவர் எல்லாம் கள அரசியல் பற்றி பேசுகிறாரே என்று கிண்டல்களும் முளைக்க ஆரம்பித்திருக்கு.